ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய கார்டன் சுற்றி காட்டி. வாங்க, இன்றைக்கி என்னோடய பிளான்ஸ்லாம் நான் காட்டுறேன். நிறைய பேர் நினச்சிருக்கலாம் நான் கார்டன் பற்றியே போட்டு இருந்துட்டு இப்போ என்ன வேறு ஏதோ போடுறேன்னு நினச்சிருந்துருக்கலாம். ஏன்னா நான் வந்து ஜான்வரி மந்த்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அது வந்து இப்போ வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாகிட்டே வருது. 1 இயர்க்குள்ளே நான் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணணும். இப்போ 3000 கூட இப்போ ஆகவே இல்லை. இன்னும் ஒரு 2 மந்த்து தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நான் அது டார்கெட் அச்சீவ் பண்ணணும். அதுக்காக தான் நான் வேறு ஏதோ போடுறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்கள், இல்லாட்டி ஸ்வைப் பண்ணி போய்க்கோங்க. எது எது உங்களுக்கு விருப்பமோ, பிளான்ஸ் வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பிளான்ஸ் வீடியோ பாருங்கள். காமெடி வீடியோ பார்க்குறவங்க அதை பாருங்கள். உங்களுக்கு எது எது உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதை பாருங்கள். மற்றவங்க வந்து ஸ்வைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது வந்து பொமோகிரானேட்டுங்க. பழம்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ திருப்பியும் ஃப்ளவர் வைக்குது பாருங்கள். பச்சை மிளகா பாருங்கள். இது வந்து ப்ளம் செடிங்க. ஒரே ஒரு ஃப்ரூட் பாட்டை தான் 3 இயர்ஸ் கழிச்சு ஒரே ஒரு ஃப்ரூட் பாட்டை தான் எனக்கு வந்தது. அது எப்படி வரும்னு தெரியல. எப்படி டார்க் ஆகுமா லைட் ரெட்டான்னு எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், நல்லா பழுக்கும்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருந்தேன் பாருங்க. வந்து காற்றுல விழுந்ததா இல்லை வந்து பறவைகள் வந்து அது எடுத்துன்னு போச்சான்னு தெரியல. ப்ளம்முக்கெலாம் நீங்கள் இலையை ஃபுல்லாக பிச்சு விடலாங்க. பிச்சு விட்டால் ஒன்றுமே ஆகாதுங்க. பாருங்க, இது வந்து ஒரு சீத்தாப்பழங்க. வந்து இலையெல்லாம் பிச்சு விட்டுருக்கேன். திருப்பி வந்து துளிர் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து மல்லி. இதில் மூணு வெரைட்டி இருக்குங்க. மூணு வகையான மல்லி இருக்குது. இது வந்து செட்டாரி பெரி செடிங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்க. உள்ளே ஒரு கொட்டை இருக்குங்க, மற்றதெல்லாம் ஃப்ரெஷ்ஷு. உங்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நான் ஒரு டேக் வாங்கிட்டு வந்தாங்க, அது எங்கே வச்சுன்னு தெரியல. திருப்பி டேக் வாங்கிட்டு நான் போடுறேன். உங்களுக்கு யாருன்னா வேணுன்றவங்க சொல்லுங்கள். இது ஃபுல்லாக நான் கட்டிங்ஸ் போட்டு கொடுக்கலான்னு இருக்கேன். கம்மி விலைக்கே கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா நான் வாங்கிட்டு வரும்போது அந்த க்ரீனில் நர்சரியில் ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி 350 400 கொடுத்து நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்குலாம் கம்மியாக இந்த மாதிரி இவ்வளோ பெருசு இவ்வளோ இது இந்த அளவுக்கு நான் கட்டிங்ஸ் போட்டு கம்மியாக நான் கொடுக்குறேங்க. இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட்டு. ஆனால் ஃப்ளவர் வச்சுது, ஆனால் வந்து காயே காய்க்கலங்க. இது வந்து ஆவக்காடோ. இது நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன், கட்டிங்ஸ் வீடியோ. பாருங்கள், துளுத்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டு இந்த துளிர் வர ஸ்டார்ட் ஆன பிறகு இங்கெல்லாம் நான் இலையெல்லாம் பிச்சு விட்டேன் பாருங்கள். திருப்பி இங்கெல்லாம் துளிர் வர ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், அங்கெல்லாம் துளிர் வந்திருக்கு பாருங்கள். இலையை பிச்சு விட்டு துளிர் வருது பாருங்கள். இது வந்து ரெட் ஸ்ட்ராபெரி கோவாங்க. அது பாருங்க, இங்கேயும் ஃப்ளவர் நல்லா வச்சிருக்கு பாருங்க. ஆனால் அது நிறைய ஃப்ளவர் வைக்குது, அது கொட்டி போயிடுது. இது இல்லை, இந்த ரெட் ஸ்ட்ராபெரி கோவால அந்த அளவுக்கு பழம் வந்து நிற்கவே மாட்டேங்குதுங்க. இது வந்து பனானா சப்போட்டா கொஞ்சம் வளர்ந்து நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து வேட்டா சாத்துக்குடிங்க. இது ஆல் சீசன் பொழுது. ஒரு வாட்டி பழம் முடிஞ்சோடனே திருப்பியும் வருது பாருங்க. இது வந்து ஒரு ஆப்பிளுங்க. இது வந்து ஒரு ஆரஞ்சு. இது வந்து சைனீஸ் ஸ்வீட் புஷ் ஆரஞ்சுங்க. இதுவும் இலையை பிச்சு தான் விட்டுருக்கேன். இது வந்து பங்களாதேஷ் ஸ்வீட் புஷ் ஆரஞ்சுங்க. இது வந்து லிச்சிங்க. லிச்சி வரவே மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு எங்கேயுமே லிச்சி வர மாட்டேங்குது பாருங்க. இது நல்லா துளிர் வருது, ஆனால் காஞ்சி போகுதுங்க.
கம்கோட் ஆரஞ்சுங்க, பெரிய பாட்டில் வச்சுருந்தேன். ஆனால் இந்த ஃப்ரூட் வந்து யாரும் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க என் பசங்களாம். நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதனால் என் சின்ன பாட்டே போதும்னு சொல்லி சின்ன பாட்டில் வச்சுருக்கேன். இது வந்து மினி சாத்துக்குடிங்க. மினி சாத்துக்குடி என் டேஸ்ட் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி நான் அது என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி எனக்கு பிடிக்கல, அதனால நான் மினி சாத்துக்குடி சின்ன பாட்டிலே வச்சுருக்கேன். அது பக்கத்தில் வந்து வெங்காயத்தூள் போட்டு வெங்காயத்தாள் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம். இது வந்து ஒரிஜினல் ப்ளூபெரிங்க. இது வந்து என்ன ஷேட்லேயே அந்த ஷேடில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு என்ன உரம் கொடுக்கறதுன்னு எனக்கே தெரியல. இதுக்கு வந்து மண் யூஸ் பண்ணக்கூடாதுங்க, வெறும் தேங்காய் நார் தான். வெறும் தேங்காய் நார் கொக்கோபீட்டு தான் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் இது என்ன உரம் போடுறதுனே தெரியல. சரி பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இனிமேல் தான் உரம்லாம் எதுதான் கொடுத்து பார்க்கணும். இது பாருங்க, சப்போட்டா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்க. நான் இதுக்கு பஞ்சக்காவையும் அடிக்கல, எந்த உரமே போடலைங்க. பாருங்க எவ்வளோ காய் எனக்கு பிடிச்சிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, செம்ம காய்ங்க. இது வந்து பொமோகிரானேட்டுங்க. இது விதை மூலியமாக வந்தது தான். நான் மாற்றி வச்சோடனே பாருங்கள், இப்போ எல்லா இலையும் கொட்டிடுச்சு. இப்போ புதுசாக நியூ லீஃப் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வந்து நான் அவரைக்காய் போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து அபியூ. இது வந்து ரெட், இது வந்து முள்ளங்கிங்க. இது வெங்காயம் வச்சுருக்கேன். இதை பாருங்க, இந்த டப்புல தான் வந்து இந்த க்ரீன் வாட்டர் ஆப்பிள் இருந்துச்சுங்க. பாருங்க, காஞ்சி போயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து க்ரீன்ல நர்சரியில் வந்து மேலே க்ரீன்ல நர்சரி வந்து வாங்கினேன். மேலே க்ரீன் கலரு, அடியில் வந்து பிங்க் கலராக இருக்குங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்வீட்னஸும் மாறும், ஸ்வீட்னஸும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பழம் வந்து க்ரீனும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க, இந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணாதீங்க. பாருங்க, பாட்டு வச்சுன்னு வச்சு நான் எல்லாத்துலேயும் பாருங்க எவ்வளோ பெரிய ஓட்டை போட்டு வச்சிருக்கேன். இதில் மட்டும் இந்த பாட்டில் மட்டும் நான் வந்து சின்னதாக குத்தி, அது எப்பயோ வாங்கின பாட்டு, சின்ன ஹோல் தாங்க குத்தி வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு மழையில வந்து நான் வந்து மே மாதம் வந்து நான் ரூட் பாண்டிங் ஆகி இருந்ததுங்க. அதனால் வந்து ரூட்டெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த பாட்டில் போட்டு நான் ஊருக்கு போயிட்டேங்க. ரொம்ப மழை பெஞ்சிச்சு பாருங்க மே மந்த் மழையில, அதில் ஒரே ரூட் வந்து அழுகி போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இதே பாட்டில் நான் ரொம்ப அந்த ரூட்டெல்லாம் கட் பண்ணி போட்டு அந்த மண்ணெல்லாம் நோண்டி போட்டு கொஞ்ச நாள் காற்றுல வந்து ஆற போட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இதே பாட்டிலே வச்சிருந்தேன் பாருங்க. ஒரு 6 மாசமா காப்பாற்றி வச்சிருந்தேங்க. இப்போ போன வாரம் பெஞ்ச மழைக்கு ஃபுல்லாக அழுகி போயிடுச்சுங்க. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எனக்கு திருப்பி இது போனால் திருப்பி நல்லா தான் கிடைக்கும். ஆனால் இது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. பெரிய ஹோட்டல் பெரிய ஹோலே குத்தி வைங்க, சின்ன ஹோலே போடாதீங்க. அந்த மலையில வந்து மண் அடிச்சுக்கும். இது வந்து பீச்சுங்க. இந்த பீச்சுக்கு நீங்கள் இலையை பிச்சு விட்டாலே அது காயவே காயாதுங்க. அந்த கிளையே காயாதுங்க. இந்த பிச்சு விட்டோடனே பாருங்க, எனக்கு வந்து நியூ லீஃப் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் அது இதெல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியல. ஏதாவது ஃப்ரூட் பட்டும் இருக்குங்க. இது வந்து வேட்டாம் சாத்துக்குடிங்க. இப்போ இலையெல்லாம் பிச்சு விட்டோடனே மேலே வந்து துளிர் வருது பாருங்க. எனக்கு வந்து இலையை பிச்சு விடுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்து எனக்கு துளிர் விடுறதுலாம் பார்க்கணும், எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்.
இது வந்து முள் சீத்தா. இதுவும் வந்து இதுவும் வந்து ஃப்ரூட், இது வந்து ஃப்ளவர் வைக்குதுங்க. இது பாருங்க, இது பாருங்க, ஃப்ளவர் மொக்கு வருது, ஆனால் வந்து கருகி போயிடுது. இது வந்து லிச்சிங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டேன். ஆனால் ஸ்லோவாக தான் இந்த சைடில் இருக்க பிரான்ச்சஸ் வருது. இதெல்லாம் ஒரு சாமந்தி. இது வந்து ரம்புட்டானுங்க. அதுவும் பாருங்கள், ஸ்லோவாக ஷேடில் தான் வச்சுருக்கு. ஆனால் ஸ்லோவாக தான் வருது, அந்த அளவுக்குலாம் வரமாட்டேங்குது. இது வந்து ஜாப்பனீஸ் ரெட் டைமண்ட் கோவாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி இருந்துச்சு. சரி சரி, அது காஞ்சி போயிடுச்சு. அதனால் திருப்பி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஃப்ளவர் வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அதுலேயும். இப்போ பாருங்க, இது கூட நான் இன்னும் ரூட்டே இன்னும் அது ஃபுல்லாகவே நான் மூடவே இல்லை, அப்படியே தான் விட்டேன். இது வந்து மில்க் ஃப்ரூட்டுங்க. நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. ஃப்ளவர் வச்சுட்டு ஆனால் நிற்கவே இல்லைங்க இதுவும். இது வந்து மிராக்கிள் ஃப்ரூட்டு. இந்த நிறைய பேர் ட்ரம்மில் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இதை சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா வந்து லைட்டாக ஒன்று ரெண்டு தான் எடுக்க முடியும். ஏன் தான் நிறைய பேர் டப்புல அந்த மாதிரி ட்ரம்லலாம் வைக்கிறாங்கன்னு தெரியல. இது பாருங்க, சாமந்தி செடி. மழை காலத்தில் மட்டும் நீங்கள் சாமந்தி செடியை வாங்காதீங்க, கட்டிங்ஸும் எதுவும் போடாதீங்க. ஏன்னா வந்து நான் வந்து மழை காலத்தில் நான் அதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி நான் பிளான் சாமந்தி செடி வாங்கி நான் கட்டிங்ஸ் போட்டு உங்ககிட்ட அந்த ரிசல்ட் வீடியோவில் காட்டியிருந்திருப்பேன். எல்லா பிளான்ஸும் ரூட்டு வந்தது, எல்லா ஸ்டெம்லேயும் ரூட்டு வந்ததை நான் காட்டியிருந்திருப்பேன். நான் வந்து எல்லா பிளான்ஸ்லையும் இப்போ இவ்வளோ சாமந்தி செடி கிடச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா பாட்லையும் நான் போட்டுட்டு நான் வந்து என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். 4 நாள் கழிச்சு ரொம்ப மழைங்க பெங்களூரில். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப மழையாக இருந்துச்சுங்க. அந்த மழையில வந்து எல்லா ஸ்டெம்மும் வந்து பார்த்தோன்னா எல்லா ஸ்டெம்மும் அழுகி போயிடுச்சுங்க. ரொம்ப மனசே கஷ்டமாயிடுச்சு. சரி, 10 செடிங்க. நான் அதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் ஒரு 5 செடி வாங்கினேன், அக்டோபர் மாதம் 5 செடி வாங்கினேன். எல்லாத்துலேயும் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனேன் பாருங்க. எல்லா செடியும் அழுகியே போயிடுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இப்போ இருக்கிறத தான் காப்பாற்றி வைக்கணும்னு எல்லாத்தையும் இது காப்பாற்றிருக்காங்க. மற்றதெல்லாம் நான் என்னென்னு காட்டுறேன் பாருங்க. அதனால் மழை காலத்தில் மட்டும் நீங்கள் சாமந்தி செடியை நீங்கள் வாங்காதீங்க. இது வந்து இன்னொரு ஆப்பிளுங்க. இது வந்து இன்னொரு ஒரு கோவாங்க, விஎன்ஆர் கோவா. இது எவ்வளோ பிஞ்சு பாருங்க. பாருங்க, இங்கெல்லாம் பிஞ்சு இருக்கு பாருங்க. இது வந்து மியாசாக்கி மேங்கோங்க. நான் வாங்கி ஒரு 3 மாதம் வந்து எதுவுமே நான் பண்ணல. இந்த பாட்டெல்லாம் போட்டு வச்சேன். இது கூட மேலே கூட மண் போட்டு மூடவே இல்லை. ஒரு 3 மாதம் கழிச்சு இப்போ தாங்க நியூ பிரான்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது என்னென்ன தெரியலங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் எல்லோ கலர் என்ன ஃபங்கஸாக எனக்கு தெரியல. என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து ஒரு செடிங்க. இதுவும் இலையெல்லாம் கொட்டிடுச்சு. நியூ பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆக போகுது பாருங்க. இது வந்து ஒரு சாமந்தி. இது வந்து ஸ்ட்ராபெரிங்க. இது ஒரு வெரைட்டிங்க. ஆனால் வந்து ரன்னர்ஸே இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. இதில் பாருங்க, ரன்னர்ஸே இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. இது ஸ்ட்ராபெரிங்க. இதுலேயும் ரன்னர்ஸே ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஆனால் வந்து ஃப்ரூட் மட்டும் வச்சுட்டே இருக்குங்க. ஆனால் வந்து ரன்னர்ஸே ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இது வந்து ஜப்போட்டிக்கா. இது வந்து பியருங்க, பேரிக்கா. இது வந்து பர்பிள் ஃபாரஸ்ட் கோவாங்க. இது வந்து இலையெல்லாம் பிச்சு விடுவேனே பாருங்க. இது வந்து கோல்டன் சீத்தாங்க. பாருங்க, இலையில பிச்சு விடுவேனே நியூ பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு பாருங்க.
இது வந்து பார்பிளாஸ் பாருங்கள். இது வந்து பார்பிளாஸ் செடி வந்து புளிப்பாக இருக்கும். புளிப்போ ஸ்வீட்டும் கலந்த மாதிரி இருக்கும். இதுவும் நான் கட்டிங்ஸ் போகலான் இருக்கேன். சின்ன சின்னதாக மேலே நான் கட் பண்ணி விடணும். எனக்கு கட் பண்ணி விடுறதுக்கே மனசு வரல. சரி கட் பண்ணி கம்மியாக கொடுக்கலாம் யாருக்குனா அப்படின்னு சொல்லிட்டு இது கட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இது வந்து தாய்வான் ரெட்டுங்க. இது வந்து தாய்வான் ஒயிட்டுங்க. நீங்கள் கூட அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நல்லா பெருசாக வருங்க. ஸோ நான் வந்து இலையெல்லாம் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்ட உடனே பாருங்கள், இங்கே வந்து எனக்கு துளிர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு பாருங்க. இது ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டோடனே இலையெல்லாம் பிச்சு போட்டேன். இலையெல்லாம் பிச்சு போட்ட உடனே வந்து நியூ பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு பாருங்க. எனக்கு வந்து துளிர் எடுத்து பார்க்கறதுலாம் ரொம்ப எனக்கு பிடிக்குங்க. நம்ம மனசில் வந்து கஷ்டங்கள் வந்து நம்ம கல் மாதிரி இருந்தால் கூட இந்த துளிர் விடத்துல பார்த்தோன்னா சரி சுக்குநூறாக உடஞ்சி போயிடுங்க. எனக்கு அது பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுதாங்க எல்லாத்தையும் இலையெல்லாம் பிச்சு போட்டுருவேன். இப்போ துளிர் டெய்லி நான் வந்து தினமும் நான் வந்து துளிர் இடத்துலாம் பார்த்துட்டு போவேன். எங்கே எந்த எந்தெந்த பிளான்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு போவேன்.